இப்போ இந்த சட்னிக்கு வந்து அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம். மாங்காயை வந்து இந்த மாதிரி அரையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி போட்டுக்குங்க. தக்காளியும் இந்த மாதிரி அரையாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருங்க. வெள்ளைப்பூடு ஒரு நாலஞ்சு பூடு, வத்தல் வந்து இதுக்கு உரப்புக்கு தேவையான தக்கன, பச்சை மிளகா ஒரு பழுத்த பச்சை மிளகாயாக ஒரு நாலு எடுத்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மிலே வச்சுருங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் அடுப்பு அமர்த்திடுங்க, இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்கள், மாங்காயில் உள்ள அந்த உள்ளே இருக்க இது சதையை மட்டும் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருங்க. ஒரு சின்ன வெள்ளைத்துண்டையும் அதிலே போட்டுருங்க. இப்போ அரைச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கணும். இப்போ லேசாக ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்புலேருந்து ஒரு சட்டி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.